கடந்த காலத்தை பற்றி கவலை கொள்ளாதீர்கள், நிகழ்காலத்திற்கு அது கடுகளவும் கை கொடுப்பதில்லை. அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட my TNPSC YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமணி நாளிதழில் வெளியாகக்கூடிய model question paper, TNPSC model question paper பார்க்க போகிறோம். அரசியலமைப்பு பகுதியிலிருந்து சில கேள்விகள், பாலிட்டியில் முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின், பின்வருவற்றில் எது ஜனநாயக இந்தியாவை ஜனநாயக நல அரசை உருவாக்குவதில் அடிப்படையாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறிப்பிட்ட பகுதிகளை கொடுத்துருக்காங்க. ஸோ இது பகுதி 3, 4, 4A, பகுதி 7. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம எதெல்லாம் ஆன்சர் அப்படின்னா, இந்தியாவோட ஜனநாயக நல அரசை உருவாக்குவதோட அடிப்படை என்னெல்லாம் அப்படின்னா, பகுதி 3 அடிப்படை உரிமைகள், பகுதி 4 வழிகாட்டும் நெறிமுறைகள், பகுதி 4A அடிப்படை கடமைகள். அடிப்படை உரிமை, கடமை அப்படி கேட்டாலும் நமக்கு எழுத தெரியணும். ஸோ ஆப்ஷனில் அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, அதே மாதிரி வழிகாட்டும் நெறிமுறைகள் அப்படின்னு கூட கொடுக்கலாம். ஸோ 3, 4, 4A இந்த மூன்று தான் என்னது அப்படின்னா ஜனநாயக நல அரசை உருவாக்குவதில் அடிப்படையாக இருக்குது அப்படின்னு. ஸோ அப்போ ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா 1 உண்டு, 2 உண்டு, 3 உண்டு. ஸோ 1, 2, 3. ஸோ பிங்கிறது தான் ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின், மாநில அரசாங்கம் தொடர்பான கருத்துக்கள் கொடுத்துருக்காங்க. 152லிருந்து 237 வரைக்கும் உள்ள சரத்துக்கள் மாநில நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, 153லிருந்து 160 வரைக்கும் உள்ள சரத்துக்கள் முதலமைச்சரோட அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடோட தொடர்புடையது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கூற்றுல எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது சரியானது அப்படின்னா ஒன்று மட்டும்தான் சரியானது. ஒன்று மட்டும்தான் சரியானது. 152லேருந்து 237 வரைக்கும் உள்ள சரத்துக்கள் மாநில நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடுறது, ஓகே. ஆனால் இந்த 153லேருந்து 160 வரைக்கும் யாரோட அதிகாரங்களை குறிப்பிடும் அப்படின்னா ஆளுநரோட அதிகாரங்களை குறிப்பிடும், முதலமைச்சரோட அதிகாரங்களோடு தொடர்புடையது அல்ல. அடுத்த கேள்வி, பின்வருவனத்தில் மாநில நிர்வாகத்துறை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில நிர்வாகம் ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சரவை, உச்சநீதிமன்றம். இதில் உச்சநீதிமன்றம் மட்டும் வராது. ஏன்னா ஒரு மாநிலத்தோட நிர்வாகம் யாரெல்லாம் அப்படின்னா முதலமைச்சர், ஆளுநர். ஆளுநர் வந்து பேரளவில் இருந்தாலும் ஆளுநர், முதலமைச்சர், அந்த முதலமைச்சர் கீழே இருக்கக்கூடிய அமைச்சரவை. ஸோ இந்த மூன்றுமே உண்டு மாநில நிர்வாகத்துறை அப்படிங்கிறது தான். இந்த மூன்றும் சேர்ந்ததான் மாநில நிர்வாகத்துறை. உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறது நிர்வாகத்துறையில் வராது. ஸோ 1, 2, 3 மட்டும். பிங்கிறது தான் ஆன்சர். அடுத்து 95வது கொஸ்டின், இப்போ ஆளுநரோட தகுதி தொடர்பான இதில் எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆளுநரை பற்றி கொடுத்துருக்காங்க சில கருத்துக்கள், அதில் எது தவறானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்தியாவோட குடிமகனாக இருக்கணும், கண்டிப்பாக குடிமகனாக இருக்க வேண்டும், இது சரி. அடுத்து 35 வயது நிறைவு பெற்றிருக்க வேண்டும், அதுவும் சரி. பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும், தவறு. ஏன்னா அவர் வேறு எந்த ஒரு அரசியல் பதவியிலும் இருக்கக்கூடாது, அரசாங்க பதவியிலையும் இருக்கக்கூடாது, வேறு ஊதியம் தரும் எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது. ஸோ இதுவும் சரி. அப்போ தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சி மற்றும் தவறானது. அப்போ சி தான் ஆன்சர்.
அடுத்து 96வது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பேரரசு சோழர்கள் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. 9ஆம் நூற்றாண்டு காலத்தில் விஜயாலயா மற்றும் ஆதித்ய சோழர் ஆகியோர் சோழர்களோட ஆட்சியை வந்து புத்துயிர் பெற செய்தன 9ஆம் நூற்றாண்டில். முதலாம் பராந்தகன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திர சோழன் ஆகியோர் ராஜ்யத்தை வந்து மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக மாற்றினாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன ஆன்சர், எது சரியானதுன்னு கொடுத்துருக்காங்க. மொதல் கூற்று மட்டும் சரியானதா, ரெண்டாவதும் சரியானதான்? இரண்டு கூற்றுமே சரியானது தான். ஏன்னா 9ஆம் நூற்றாண்டு காலத்தில் விஜயாலயா ஆதித்ய சோழர்கள் தான் 9வது நூற்றாண்டில் சோழர்களோட ஆட்சியை புத்துயிர் பெற செய்தாங்க. அதேமாதிரி இந்த பராந்தகன், ராஜராஜன், ராஜேந்திர சோழன் இவங்க எல்லாருமே சோழ ராஜ்யத்தை வந்து சாம்ராஜ்யமாக, மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக மாற்றினதில் அவங்களோட பங்கு உண்டு. ஸோ இரண்டும் சரியான விடை. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. மக்கள், ஒரு பட்டியல் மக்கள் வாழக்கூடிய இடங்கள். குறவர் அப்படின்னா இதை பொறுத்துக்கன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கே தெரியும் குறவன் குறத்தி இருக்கக்கூடிய இடம் வந்து மலை. மலை வந்து குறிஞ்சி, குறிஞ்சி குறிஞ்சி வந்து மலை, மலை சார்ந்த இடம். அடுத்து இடையர். இடையர் அப்படிங்கிறவங்க காட்டில் வாழக்கூடிய ஆடுகளை மேய்க்கக்கூடியவங்க தான் இடையர். ஸோ முல்லை அப்படிங்கிறது காடு, காடு சேர்ந்த இடம், அதுக்கு ஈக்குவலாக வரும். குறவருங்கிறதுக்கு ஈக்குவலாக வரும். அடுத்து உழவர். உழவர் அப்படிங்கிறவங்க வயல், வயல் சார்ந்த இடம், மருதர் நிலத்தில் வாழக்கூடிய மக்கள். ஸோ உழவர். பரதர் அப்படிங்கிறவங்க நெய்தல் நிலத்தில் வாழக்கூடியவங்க. அப்போ எல்லாமே அதுக்கு ஈக்குவலாக வரும். 1, 2, 3, 4ங்கிறது தான் ஆன்சர். ஸோ பிங்கிறது தான் ஆன்சர். அடுத்து 98வது கொஸ்டின். 98வது கொஸ்டின் ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா 1912இல் நடேச முதலியார் அவர்கள் பிராமண மாணவர்களுக்கு சென்னையில் திராவிடர் விடுதி ஒன்று நடத்தி வந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, பிராமணர் அல்லாதவர்கள் அரசியலமைப்பு பாதுகாப்பை உருவாக்கு உறுதி செய்வதற்காக நீதி கட்சி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்களா, எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போது முதல் இது மட்டும்தான் தவறானது. அப்போ ஆன்சர் ஏ வந்து என்னது, தவறானது. ஏன்னா பிராமண மாணவர்களுக்காக அவர் வந்து நடத்தலை. சென்னையில் அவர் நடத்தினது வந்து தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்காக தான் இந்த விடுதி வந்து நடத்தினார். ரெண்டாவது வந்து நீதி கட்சி உருவாக்கப்பட்டது வந்து பிராமணர் அல்லாதவர்களுக்கான அரசியலமைப்பு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தான் என்ன செய்தது, நீதி கட்சி உருவாக்கப்பட்டுச்சு. அடுத்த கேள்வி, வர்ணாசிரம முறையை ஒழிக்க விரும்பியவர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்க. 4 ஆப்ஷன் இருக்குது. ஜோதிபா பூலே, தயானந்த சரஸ்வதி, மகாத்மா காந்தி, அயோத்திதாச பண்டிதர். இவங்க 4 பேரில் யாரெல்லாம் வர்ணாசிரம முறையை வந்து ஒழிக்க விரும்பியவர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதில் யாரெல்லாம் அப்படின்னா ஜோதிபா பூலே அவங்களும் அயோத்திதாச பண்டிதர், இவங்க 2 பேரும் தான் வந்து என்ன செய்யணும்னா வர்ணாசிரம முறையை ஒழிக்க விரும்பினாங்க. அதே நேரத்தில் தயானந்த சரஸ்வதியும் மகாத்மா காந்தியும் வந்து தீண்டாமைக்கு வந்து ஆப்போசிட்டாக இருந்தாங்க. தீண்டாமை வேண்டான்னு சொன்னாங்க. ஆனால் வர்ணாசிரம முறையை வந்து காந்தி எல்லாம் வந்து என்ன செய்யாருன்னா நியாயப்படுத்தினார் அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ஜோதிபா பூலேவும் அயோத்திதாச பண்டிதர் இவங்க ரெண்டு பேரும் வந்து வர்ணாசிரம முறையை ஒழிக்க பாடுபட்டவர்கள். அப்போது 1, 4. ஸோ ஏங்கிறது தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சென்னை மாகாணத்தில் இரட்டை ஆட்சி முறையின்படி ஆட்சி செய்த முதல் கட்சி எது? இரட்டை ஆட்சி நடைபெற்றது வந்து 1919 அந்த காலகட்டங்களில். அதுக்கப்புறமா அந்த இரட்டை ஆட்சி முறையின்படி ஆட்சி செய்த முதல் கட்சி எதுன்னு கேட்டிருக்காங்க. நீதி கட்சி தான். நீதி கட்சியோட இன்னொரு பெயர் தான் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிறது. ஸோ அதுதான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் வந்து பின்வருவற்றில் மதச்சார்பற்ற புத்தகங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் மதச்சார்பற்ற புத்தகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மதச்சார்பற்ற புத்தகங்கள் தான். மூவருலா, நன்னூல், வீரசோழியம், அப்புறமா நந்தி கலம்பகம், இது எல்லாமே மதச்சார்பற்ற நூல்கள் தான். அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு மன்னர்களும் அவர்கள் ஆண்ட மலை பற்றி கொடுத்துருக்காங்க. பாரி மன்னன் நமக்கு தெரியும், பா ப பரம்பு மலை. ஸோ 3ங்கிறது தான் ஸ்டார்ட் பண்ணும். அடுத்து ஆயிங்கிறது பொதியமலை சார்ந்தவன் 4. அதுக்கப்புறமா அதியமான் வந்து குதிரைமலை, ஓரி வந்து கொல்லிமலை. ஸோ 3 4 2 1 அப்படிங்கிறது தான் விடை. அடுத்து ஆளுநரோட அதிகாரங்கள் தொடர்பான கருத்துக்கள். மாநில சட்டமன்றத்தில் பண மசோதாவை அறிமுகப்படுத்தக்கூடிய இவரோட அனுமதி கண்டிப்பாக, ஆளுநரோட அனுமதி கண்டிப்பாக தேவை பண மசோதா அறிமுகப்படுத்துறதுக்கு. அதே மாதிரி ஆளுநரோட பரிந்துரையின் பேர் மட்டும்தான் மானிய கோரிக்கை வந்து செய்ய முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இரண்டுமே சரிதான், இரண்டுமே சரிதான். ஏன்னா மாநில சட்டமன்றத்தில் பண மசோதா அறிமுகப்படுத்துறதுக்கு ஆளுநரோட அனுமதி கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி ஆளுநரோட பரிந்துரை பேர் மட்டும்தான் மானிய கோரிக்கை வந்து செய்யப்பட முடியும். ஸோ இரண்டும் சரி. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் தெரிவிக்கவும். இதே மாதிரி தொடர்ந்து இன்னும் அந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.